மக்களே, உங்கள் முஸ்தபா. இப்போ நோன்பு கஞ்சி மர்க்கஸில் காய்ச்சிரும் சோன தெருவில் ஓட்டியில். அது ஒரு சட்டி கஞ்சி காய்ச்ச போகிறோம். இது எப்படி செய்கிறோம் காட்ட போகிறோம். ஏற்கனவே பெரிய பிள்ளையாசில் கஞ்சி காய்ச்சணும்ல, அதுவும் போட்டிருக்கோம் 5 சட்டி கஞ்சி. அதுவும் இல்லாமல் வீட்டில் செய்கிறதுக்காக 1/4 கிலோ நொய் வாங்கி கஞ்சி காய்ச்சிரு, அதையும் நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இது ஒரு சட்டி கஞ்சி எப்படி காய்ச்சுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சட்டி கஞ்சிக்கு தண்ணி பிடிச்சி வச்சிருக்கு. அந்த ஒரு சட்டி கஞ்சிக்கு கேரட் 3 கிலோ, வெங்காயம் 3 கிலோ, தக்காளி 3 கிலோ, பச்சை மிளகாய் 1/4 கிலோ, சரி பீன்ஸ் அரை கிலோ. இதை முன்ன சேர்த்துக்கணும். இது 18 கிலோ கஞ்சி. இது 18 கிலோ போடுறோம் இந்த ஒரு சட்டிக்கு. வெந்தயம் 50 கிராம் ஊற வச்ச வெந்தயம், சின்ன ஜீரகம் 100 கிராமு, பெருஞ்சீரகம் 50 கிராமு, வெள்ளை மிளகு 50 கிராமு. இந்த ஒரு சட்டி கஞ்சிக்கு 2 லிட்டர் தயிர். இதுலேயே இஞ்சும் பூண்டு அரைச்சிருக்கு. இஞ்சி 1 கிலோ, பூண்டு 1 கிலோ. இதை சேர்த்துக்க வேண்டாம் கஞ்சியில். இஞ்சி 1 கிலோ, பூண்டு 1 கிலோ, ஆட்டு கைமா 2 கிலோ. இதையும் இப்படி சேர்த்துக்கணும். ஏற்கனவே பெரிய பள்ளியில் காய்ச்சும் போது இது தனியாக வேக வச்சு போட்டுப்போம். ஏன்னா கறி அதிகம், அதனால தனியாக வேக வச்சு போடாது. வேகம் சேர்த்து தனியாக வேக வச்சு போட்டோம். 20 கிலோ கறி போட்டோம். இது வெறும் 2 கிலோ தானே, கஞ்சி கூட சேர்த்துக்க வேண்டாம். வேலை முடிஞ்சிருச்சு. பிஸ்மில்லா ரஹ்மான் அல்லாஹ் அக்பர். அரை கிலோ ரீஃபண்ட் ஆயில், அரை கிலோ நெய் 200 ml, டால் பட்டை 10 கிராம், ஏலக்காய் 10 கிராம், கிராம்பு 5 கிராம். இதை சேர்த்துக்கணும். பச்சை மிளகா ஒரு 100 கிராமு, வெங்காயம் 1 கிலோ. மொத்தம் 4 கிலோ வெங்காயம். 3 கிலோ வெங்காயம் வந்து கஞ்சியில் போட்டாச்சு. 1 கிலோ வெங்காயம் தாளிக்குது. இது தாளிக்க வேண்டியது தான். கடலப்பயிறு 3 கிலோ, பட்டாணி 3 கிலோ போட்டிருக்கு. இதை போட்டு காட்டல, காட்ட முடியல. இன்னும் வெந்துருச்சா பார்ப்போம். வெந்துருச்சா பார்ப்போம். பாரு, வெந்துருச்சு. பூத்துச்சு வாங்கலாம். இந்த நேரத்தில் பச்சை பயிர் தரணும். பச்சை பயிர் தரணும். பச்சை பயிர் 3 கிலோ கொடுங்க. 3 கிலோ. மொத்தம் 9 கிலோ பருப்பு, 3 கிலோ பட்டாணி, 3 கிலோ கடலப்பயிறு, 3 கிலோ பச்சை பயிர். ஏதோ கொதிக்குது. ஒரு 2 கொதி கொதிச்சுன்னா வளையல் வேண்டியதான்.
பருப்புலாம் வெந்துருச்சு. கடலப்பயிறு, பட்டாணி, பச்சைப்பயிறு மூணுமே வெந்துருச்சு. வெந்தோடனே இதை அடுப்பு நூற்றி விட்டு அடுத்தது கஞ்சியில் சேர்க்குறது தான் வேலை. வெந்துருச்சு வாங்க நல்லா. வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சோடனே இதில் அரை கிலோ முந்திரி பயிறு கொடுக்கணும். அரை கிலோ முந்திரி பயிறு. இந்த முந்திரி பயிறு கொடுத்து அதையும் வதக்கிங்க. கஞ்சியில் கடைசியாக கொடுக்கணும். கஞ்சி மேலே இந்த தாளிப்பை. தண்ணி கொதி. இங்கே அரிசி கொட்டுறாங்க பாருங்க. கொதி வந்துச்சு, அரிசி கொட்டியாச்சு. இனிமேல் கிண்டணும். கிண்டிடணும். என்ன கீழே அப்படி உக்காரா அடி பிடிக்கும். கஞ்சியை பொறுத்தவரை கிண்டிக்கிட்டே இருக்கணும். கஞ்சி சில்ட்டிச்சு பாருங்க. இந்த கண்டிஷன் ரெண்டா பால் ஊற்றணும். ரெண்டா பால். ரெண்டா பால் ஊற்றி கிண்டணும். இப்போ தலைப்பால் கொடுக்கணும். மொதப்பால் இதுதான் ஃபஸ்ட்டு பால். 20 தேங்காய் மர்கஸ் 20 தேங்காய் கொடுங்க. 20 தேங்காய் பால் பிழிஞ்சு கொடுத்தாது. இது பருப்பை ஊற்றணும். பருப்பு கொடுக்குறோம். பருப்பை கொடுத்தாச்சு. இனிமேல் கிண்டி விடணும். ஏன்னா பருப்பு அடியில் உட்காதான் அடி பிடிக்கும். அப்புறம் நல்லா கிண்டணும். அடியை கோதி கிண்டணும். காதர் பாய் உப்பு எடுங்க. எடுங்க எடுங்க, உப்பு எடுங்க காதர் பாய். உப்பு இந்த சட்டிக்கு 1.25 கிலோ உப்பு போடணும். கரெக்டாக 1.25 கிலோ. மிச்சம் காய் சால்ட்டு உப்பு 1/4 கிலோ போடுறோம். உப்பு கொடுத்தாச்சு. உப்பு கொடுத்து கிண்டி விட்றேன். அடுத்து தாளிப்பு புதினா மல்லி கொடுக்கணும். கொஞ்சம் மூடிட்டோம், கொஞ்சம் கனிட்டோம். வளையல் கொடுப்பா, வளையலுங்க. இது 10 நிமிஷம் இருந்துச்சு. திருப்பி அதை திறந்து இது போல கனி அர்த்தம். கனிஞ்சிட்டே இருக்கும். இதான் புதினா தூவிக்குங்க மேலே. புதினா தூவி விட்டு கிண்ட வேண்டியது. கிண்டி விட்டு அடுப்பு நூற்றணும். புதினா போட்டு இந்த மாதிரி கிண்டிங்க, நல்லா கிண்டிங்க. கஞ்சி முடிச்சா அடுப்பு நூக்க வேண்டியதுதான். அடுப்பு நூக்கணும் பாருங்க.
அடுப்பு நூற்று அடுப்பு நூற்றாச்சு. கஞ்சி கிண்டணும். திரும்பி கிண்டி விட்டு தாளிப்பு கொடுக்கணும். அடுப்பு திறந்தாச்சு. இது கிண்டணும். கிண்டி விட்டு தாளிப்பு கொடுக்கணும். அடுப்பு நூற்று கிண்ட ஆரம்பிச்சு நல்லா கொதிக்கணும். கஞ்சி வேலை முடிஞ்சிருச்சு. கடைசியாக தாளிப்பு கொடுக்கணும். இந்த தாளிப்பு எப்போ கிண்டணும்னா கஞ்சி ஊற்றும் போது கிண்டணும். கஞ்சி ஊற்றும் போது இங்கே நிர்வாகி கிண்டிடுவாங்க, இல்லை நம்ம வந்தால் நம்ம கிண்டி விடுவோம். கஞ்சி வேலை முடிஞ்சிருச்சு. இது மர்க்கஸில் காய்ச்சின கஞ்சி, ஒரு சட்டி கஞ்சி. அஸ்ஸலாமு அலைக்கும்.